ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்துறது ஏன் தெரியுமா? வாயுதேவருக்கும் அஞ்சனை தேவிக்கும் பிறந்தவர் தான் அனுமான். அவர் சின்ன வயசுல இருக்கும்போதே அவருக்கு ரொம்ப பசிச்சிருக்கு. அதனால சூரியனை பழம்னு நினைச்சிட்டு வானத்தை நோக்கி பறந்து போயிருக்காரு சூரியனை சாப்பிட்றதுக்கு. அனுமன் வாயு பகவானோட மகன் அப்படிங்கறனால காற்றோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து வேகமாக சென்று கொண்டிருக்கிறாரு வானத்தை நோக்கி. அதே சமயத்தில் ராகுவும் சூரியனை பிடிச்சு சூரிய கிரகணத்தை உருவாக்க சென்று கொண்டிருந்திருக்காரு. தன்னை விட வேகமாகவும் வீரமாகவும் செல்கிற அனுமனை கண்டு வியந்தார் ராகு. அனுமனோட வேகத்துக்கு ராகு ஈடு கொடுக்க முடியல. உடனே அனுமன் கிட்ட ராகு கேட்குறாங்க, சூரியனை பிடிச்சு கிரகணம் ஏற்படுத்த நேரம் வந்து விட்டது, உடனே உன்னோட வேகத்தை குறைத்துக்கொள் அப்படின்னு கேட்குறாங்க அனுமன் கிட்ட. ஏனென்றால் உன்னுடைய வேகத்துக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு ராகு. அப்படி நீ செய்தால் எனக்கு உகந்த தானியமான கருப்பு உளுந்தில் வடை செய்து அதை கோர்த்து மாலையாக அனுமனாகிய உனக்கு யார் படைத்து வணங்குகிறார்களோ அவர்களை ராகுவாகிய நான் பிடிக்க மாட்டேன், ராகு தோஷம் இருந்தாலும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால தான் அனுமனுக்கு வடைமாலை சாத்துறாங்க.